எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் என்னன்னு பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து மேலும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விவரத்தையும் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தங்கம் விலை வந்து தொடர்ந்து வந்து ஓரிரு நாட்களாக வந்து சுமார் ஓரிரு மாதங்களாகவே நல்லாவே ஏறிக்கிட்டு வருது. கிட்டத்தட்ட 6000 ரூபாய்க்கு இருந்த ஆபரண தங்கம் இன்றைக்கி வந்து 7000 தாண்டி 8000க்கு வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி சற்றே வந்து நல்லாவே குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இன்றைய ஆபரண தங்கம், அதாவது வந்து 22 கேரட் கோல்டு ப்ரைஸோட கோல்டோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கிராமுக்கு வந்து 70 ரூபா குறைஞ்சிருக்கு. 8010 ரூபாயிலிருந்து 70 ரூபா குறைஞ்சி இன்றைக்கி வந்து 7940க்கு வந்து கிடச்சிட்ருக்கு. 8000க்கு கீழே வந்து வந்துருச்சு. ஸோ ஒரு சவரனான 8 கிராம் வந்து 560 குறைஞ்சு 63,520க்கும், 10 கிராம் வந்து 700 குறைஞ்சு இன்றைக்கி வந்து 79,400க்கும், 100 கிராம் வந்து 7000 ரூபா இன்றைக்கி ஒரே நாளில் குறைஞ்சி 7,94,000க்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ அடுத்து வந்து 24 கேரட், அதாவது வந்து பியூர் கோல்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து 71 ரூபா குறைஞ்சிருக்கு. 8738லேருந்து 71 ரூபா குறைஞ்சு இன்றைக்கி வந்து 8667க்கும், ஒரு சவரனான 8 கிராம் வந்து 568 குறைஞ்சு இன்றைக்கி வந்து 69,336க்கும், 10 கிராம் வந்து 710 குறைஞ்சு இன்றைக்கி வந்து 86,670க்கும், 100 கிராம் வந்து 7100 இன்னைக்கு ஒரே நாளில் சரிஞ்சு 8,66,700க்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து தங்கத்தோட விலை. அடுத்து வந்து சில்வர் ப்ரைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து கடந்த ஒரு நாட்களாக வந்து பெரிய அளவுக்கு எந்த மாற்றமுமே இல்லை. ஒரு கிராம் வந்து 107 ரூபாய்க்கும், ஒரு சவரனான 8 கிராம் வந்து 856க்கும், 10 கிராம் வந்து 1070க்கும், 100 கிராம் வந்து 10,700க்கும், 1000 கிராம் வந்து அதாவது வந்து ஒரு கிலோ வந்து 1,07,000க்கும் வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளி விலை. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து மேலும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் அந்த விதிக்கிற டேரிஃப், அதாவது வந்து டேக்ஸ் வந்து ட்ரேட் டேக்ஸ் வந்து எப்படி இருக்கோ, எப்படி அமல்படுத்தப்படுது, இதுக்கப்புறம் எப்படி வந்து விதிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் தங்கத்தோட விலை அடுத்த ஓரிரு மாதங்களுக்கு வந்து ஏற்றமும் இறக்கமும் வந்து இருக்கும்னு வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சகோஸ், அதாவது வந்து ஒரு பதற்றம் உலக வங்கியில் உலக மார்க்கெட்டில் ஒரு பதற்றம் நிலவரப்ப தங்கத்தோட விலை கண்டிப்பாக வந்து ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீண்ட காலத்துக்கு வந்து தங்கம் வந்து என்றைக்குமே ஒரு சேஃபான முதலீடு. அது மட்டும் இல்லாமல் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலுமே நீண்ட காலத்தில் வந்து தங்கம் வந்து ஒரே இதுதான் ஏறிட்டு தந்திருக்கு. நீங்களே பார்க்கலாம், 10 வருடத்துக்கு முதல் வந்து தங்கம் வந்து கம்மியான விலையில் கிடச்சிருக்காது. ஸோ 10 வருடங்களில் வந்து நல்லாவே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ தங்கம் வந்து நீங்கள் வந்து இப்போ சாவரின் கோல்டு பேண்டாகவும் வாங்க முடியாது. ஃபிசிக்கல் கோல்டாக வாங்க வந்து உங்களுக்கு வந்து பெரிய கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வந்து டிஜிட்டல் கோல்டாக வாங்கிக்கலாம். ஆனால் தங்கம் வந்து கண்டிப்பாக வாங்குங்க. இந்த மாதிரி குறையும் போதெல்லாம் சிறு சிறிதாக வாங்கிக்கிட்டிங்கன்னா நீண்ட காலத்துக்கு ஒரு நல்ல முதலீடாக இருக்கும்.